நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணின் கணவர் தவறிட்டார், ஒஃபாத் ஆயிட்டார் அப்படின்னா அந்த பெண் நான்கு மாதம் பத்து நாள் இத்தா இருக்க வேண்டும். இந்த நான்கு மாதம் பத்து நாள் என்பது மனிதர்களாக உருவாக்கி கொண்டதல்ல. அல்லாஹ் தன் திருமறையில் பேசுகிறான், அர்பஅத ஷுஹுரின் வ அஷ்ரா, நான்கு மாதம் பத்து நாள் அந்த பெண்மணி இத்தா இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் சொல்கிறான். இது அல்லாஹ்வுடைய உத்தரவு. இதை கணவனை இழந்த பெண்கள் கடைபிடித்தாக வேண்டும். சரி, அப்படி இறந்து போகக்கூடிய நேரத்தில் அந்த பெண் கர்ப்பிணியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கர்ப்பிணியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணினுடைய இத்தா காலம் என்பது குழந்தையை பிரசவிக்கும் வரைக்கும் நீண்டு கொண்டு செல்லும். உதாரணமாக அந்த குழந்தையை கருவில் சுமந்திருக்கிறாள், ஒரு மூணு மாதம் ஆயிருக்குது, நாலு மாதம் ஆயிருக்குது, கணவன் இறந்துட்டார் அப்படின்னா அப்போ இந்த பெண்மணி குழந்தை எப்போ பிரசவிப்பாங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் கழித்து தான் பிரசவிப்பாங்க. ஏன்னா மூணு மாதத்தில் இறந்துட்டார். இப்போ ஆறு மாதம் கழித்து அந்த அம்மா பிரசவிக்கிறதுனால இப்போ ஆறு மாத காலம் இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த இத்தா என்பது நீண்டு கொண்டு செல்லும். அதே போல் ஏழு மாதம் வயிற்றுல சுமந்திருக்கிறாங்க அந்த குழந்தைய, ஏழு மாதம் ஆச்சு, இப்போ கணவர் இறந்துட்டார் அப்படின்னா இப்போ ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும், அதாவது குழந்தையை பிரசவிப்பதற்கு இந்த அம்மாவுக்கு ரெண்டு மாதம் தான் இருக்கும். அப்போ அது வரைக்கும் தான் அந்த இத்தா என்பது நீண்டு கொண்டு செல்லும். குழந்தையை பிரசவித்து பிரசவித்து விட்டால் இத்தா முடிஞ்சிருச்சு. ஆக நான்கு மாதம் பத்து தினங்கள் என்பது மனிதர்கள் உருவாக்கி கொண்டதல்ல, இது அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தது. அதை நாம் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். இவ்வாறான ஒரு சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நம்முடைய பெண்கள் ஒன்று வச்சிருக்கிறாங்க, ஒரு சட்டம். அது எழுதப்படாத சட்டம், அது யார் தான் சொல்லிக் கொடுப்பாங்களோ தெரியல. நாற்பது நாள் இருந்தால் போதுங்க அப்படிம்பாங்க. நாற்பது நாள் யார் சொன்னது? அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா? நாற்பது நாள்லேயே இவங்க என்ன செஞ்சிருவாங்க, குளிச்சுட்டு குளிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. சில ஊர்களில் இப்படி பழக்கம் இருக்குது. இப்படி நாற்பது நாளில் இத்தா முடிச்சவங்க வெளியே வரும்பொழுது எரும மாட்டை வாசலில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கணுமா, அந்த எரும மாட்டை தான் இந்த அம்மா முத முதல்ல பார்க்கணுமா. இப்படியெல்லாம் சில சடங்குகளை சொல்ல சொல்லக்கூடிய, அதை நடைமுறைப்படுத்துகிற சில அறியாமை இஸ்லாமிய பெண்களை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் ஒன்றை செய்கிறோம் என்றால் அதற்கு அல்லாஹ் ரசூலினுடைய அங்கீகாரம் இருக்கணும். அப்போ கணவனை இழந்தவர்கள் நான்கு மாதம் பத்து நாள் இத்தா இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வின் உத்தரவு. இது தனி மனித உத்தரவு அல்ல. எனவே அந்த பெண்கள் இதை கடைபிடித்தாக வேண்டும். கர்ப்பிணியாக இருந்தால் நான் சொன்னது போல பிரசவிக்கும் வரைக்கும் அது நீண்டு கொண்டு செல்லும். அந்த பிரசவத்தை சுமந்திருக்கும் அந்த காலத்தை பொறுத்து கூடுதலாகவும் ஆகலாம், குறைவாகவும் ஆகலாம், ஏதோ ஒன்று.
இப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த சட்டம் பல்வேறு ஞானங்களை உட்பொதிந்ததாக அது அமைந்திருக்கும். இத்தா ஏன் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், கர்ப்ப காலத்தை உறுதி செய்வதற்காக வேண்டி. இறந்து போன கணவனினுடைய கருவு இந்த பெண்மணியின் வயிற்றில் இருக்கிறதா என்பதை உறுதி செய்வதற்கு அந்த ஒரு நாலு மாத காலம், நாலு மாதம் பத்து நாள். அதே போல இறந்த கணவனினுடைய நினைவாக அந்த கணவனின் கணவன் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து இந்த பெண் அந்த கணவன் அவனுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய ஒரு துக்கம் அனுஷ்டித்தல் என்று சொல்வோம் அல்லவா, அதுபோல அவனுடைய நினைவாக இருந்து துவா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. அடுத்ததாக அந்த பெண் மறுமணம் செய்வதற்குரிய மனோ நிலையை, மனப்பக்குவத்தை அவள் பெறுவதற்காகவும் அந்த இத்தா என்பது அங்கு அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்படியாக பல்வேறு விதமான நுட்பங்கள் அதனுள் பொழி பொதிந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இதுதான் நாலு மாதம் பத்து நாள் தான். இதை விட்டுட்டு நான் நாற்பது நாள் இருக்க போகிறேன் அப்படின்டா அது இஸ்லாம் சொல்லுகிற சட்டம் அல்ல. எனவே இத்தா என்பது கணவனை இழந்த ஒரு பெண் இத்தா இருக்கும் காலம் என்பது நான்கு மாதம் பத்து நாட்கள். கடைபிடித்து இறையருளை பெற்று வாழ்வை வளப்படுத்துகிற நன்மக்களாக நம் சமுதாயத்தில் உள்ள பெண் மக்களை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கணவனை இழந்து வாடுகிற அந்த பெண்களுக்கு அல்லாஹு தாலா நிம்மதியை தருவானாக. அவர்கள் இழந்ததை விட சிறந்ததை தருவானாக. ஆமீன் ஆமீன். பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.